Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நான் இப்போ சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் இப்போ அங்கே ராஜ்கோட் போனேன் பார்த்தீங்களா, அங்கே ஒரு சாப்பாடு சாப்பிட்டேன். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இவர் செஞ்சு தரலான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நான் நினைக்கிறது எதுவுமே சரியாகாது, நான் செய்கிறது எதுவுமே சரியாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள்ட்ட ரெசிபி கேட்டு வந்தேன். நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி பண்ணுவீங்க, நான் இதற்கு பண்ணது இல்லை சத்தியமாக. அதனால் பண்ணலாம். வாங்க என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் கூட வர்றதுக்கு முன்னாடி லைக்கும் போட்டுருங்க. அப்புறமா நீங்கள் மறந்துடுறீங்களா, அதான் ஆரம்பத்திலேயே சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்ன செய்ய, சின்ன பிள்ளைக்கு மாதிரி உங்களை சொல்ல வேண்டியதாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, அரை கிலோ மைதா, 1/4 கிலோ கோதுமை மாவு, ஒரு கிளாஸ் பால், ஒரு 5 ஸ்பூன் தயிர், கொஞ்சம் சோடாப்பு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சீனி, ஒயிட் சுகர். ஒயிட் சுகர் எதுக்கு போட்டோன்னா நல்லா அந்த ப்ரௌன் கலராக வர்றதுக்காக. முதல் சீனியை தட்டிடலாம். அடுத்து உப்பு, பின்ன சோடாப்பு, பின்ன நம்ம தயிர். இப்போ இந்த சீனி நல்லா நம்ம கரைச்சிக்கலாம் தயிர் கூட. இப்போ சீனி நல்லா கரைஞ்சிட்டு மைதா மாவு தட்டிடலாம். இப்போ நம்ம இந்த மைதா மாவு கூட நல்லா இதை மேஷ் பண்ணிக்கலாம். இனி அடுத்து நம்ம கோதுமை மாவு. இனி இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். ஏன்னா அந்த ஹோட்டல்காரர் என்கிட்ட சொன்ன மெத்தடில் நான் செய்கிறேன். என்னன்னு உங்களுக்கு ஆவலாக இருக்கா? அப்போ முழு வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னன்னு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் இது, பெருசாக இராணுவ ரகசியம்லாம் கிடையாது. ஹோட்டல்காரர் சொன்னார், தண்ணி ஊற்றுனா அந்த டேஸ்ட் வராதுன்னு சொன்னார். எனக்கு பால் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பால் எடுத்துப்பேன், நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். இது நல்லா இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டேன். இது பொடி வந்து இலக்கமாக தான் இருக்கும். ஒரு நம்ம இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டால் அந்த மாவு வந்து செட் ஆயிரும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் செட் பண்ணிடலாம். இப்போ இந்த பூண்டை நல்லா தொலி உரிச்சிட்டு குட்டி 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 குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பூண்டு எனக்கு பத்தாது தான், இருந்தாலும் பூண்டு உரிக்க ரொம்ப டைம் எடுக்கு. இது இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஏன்னா ரொம்ப டைம் ஆயிரும். பாருங்க, நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணியாச்சு. இனி அடுத்து நமக்கு இந்த மல்லி இலையில தண்டு ஒன்றும் வேண்டாம், இலை மட்டும் வேணும். அதை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மல்லிக்கீரை நல்லா குட்டி குட்டியாக தண்டு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் உண்டு வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, வெள்ளை எள்ளு எடுத்துட்டேன். இனி வாங்க நம்ம மாவு என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு பாருங்கள், நல்லா ரப்பர் கணத்துக்கு வந்துட்டு இப்படி தான். இதுதான் கரெக்டான பக்குவம், சரிங்களா? நீ வாங்க அடுத்து என்ன செய்யலாம். மாவெல்லாம் உருட்டி எடுத்து வச்சு கொஞ்சோண்டு நமக்கு தேய்க்கிறதுக்காக காஞ்ச மாவு எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் கூட சொல்ல மறந்துட்டேன். எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்தது. அவங்க சொன்னாங்க இது வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கருப்பு ஜீரகம் போடணும். கீழே ஓடி போய் ஒரு 10 ரூபாய்க்கு கருப்பு ஜீரகம் வாங்கிட்டு வந்துட்டேன். இது விலை கூடுதல் போல், 10 ரூபாய்க்குள்ள தான் கிடச்சிது. இந்த கருஜீரகம் வந்து நிறைய மருந்தில் யூஸ் பண்ணுவாங்க போல். சரி வாங்க இப்போ வேலையை ஆரம்பிக்கலாம். வச்சாச்சு. இப்போ குக்கரை இப்படி எல்லாம் வச்சிடலாம்.
நீங்கள் நினைக்கலாம், என்னடா குக்கரெல்லாம் இப்படி தானே வைப்பாங்க, நீ ஏன் இப்படி வைக்கணும்? எனக்கு அந்த ஹோட்டல்காரர் சொன்ன மெத்தடில் நானும் வச்சுட்டேன். சரிங்களா? கவுத்தி போட்ட குக்கரில் என்ன தான் செய்ய போகிறேன்னு பார்க்குறீங்களா? Follow me. இப்போ ஒரு பேடா சைஸ் மாவு எடுத்துகிட்டு இதில் நல்லா டீப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கட்டையை வச்சு நீட்டு சைஸில் தேய்ச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டா பூண்டு இன்னும் கூட கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணியிருக்கலாம், பெருசு பெருசாகிட்டு. கொஞ்சமாக கருஜீரகம், கொஞ்சமாக எள், இப்போ கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் என்ன பண்ணுறேன்னு. இப்போ மீண்டும் இந்த கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கணும். அதில் ஒட்டுற அளவுக்கு நம்ம நல்லா தேய்க்கணும். எல்லாம் கவுத்தி போடும்போது எல்லாம் கீழே விழுந்துடும். ரொம்ப சப்பையாக தேய்ச்சாச்சு, எல்லாம் ஒட்டிட்டு இது இப்போ அப்படியே எடுத்து நம்ம மாற்றி போடணும். இப்போ லேசாக தண்ணி எடுத்து இது மேலே தெளிச்சிக்கணும். தண்ணி எதுக்குன்னா அப்போ தான் அந்த குக்கர் மேலே ஒட்டும், அதுக்காக தான். இப்போ இப்படியே இது மேலே இப்படி போட்டுடணும். ஓகே, அவங்க ஹோட்டலில் வச்சுருந்தாங்க பெரிய சைஸ் குக்கர், ஒரு நேரத்தில் 5 6 போட்டாங்க. நம்மள்ட்ட சின்ன குக்கர். சரிங்களா? இப்போ நம்ம கேஸை பாஸ் பண்ணிடணும். இப்போ போட்டு 2 நிமிஷத்தில் எல்லா பக்கம் பபுள் பபுள்ஸாக வந்துட்டு பாருங்கள். இது இன்னும் நிறைய பெரிய பெரிய பபுள்ஸ் வருதான்னு பார்க்கலாம். ஹோட்டல்காரங்களுக்கு வந்தது, நமக்கு வருதா தெரியல. நமக்கு பெரிய பெரிய பபுள்ஸ்லாம் வரல, வந்த வரைக்கும் போதும். இனி இதை வந்து இதில் அப்படியே தீயில வாட்டணும். தெரியுதுங்களா? நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் தீயில காட்டணும். கரிச்சி விட்றாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிட்டு. இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதையும் காட்டிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் ப்ரௌன் கலர் ஆகிட்டு. இனி அடுத்து இது சூடாக இருக்குது, இதை எடுத்து இப்படி போட்டுருணும். இந்த சூட்டோடைய நம்ம கீயை இதில் அப்ளை பண்ணிடணும். இப்போ கீ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. சரிங்களா? இது மொத்தம் இவ்வளோ பார்த்துட்டு இப்போ சூடாக இருக்கனால வந்து இது கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆறுன பின்னாடி சாப்பிட்டோம். இப்போ இத்தனையும் நம்ம செஞ்சுட்டு நான் உங்களை பார்க்குறேன். வச்சாச்சு பாருங்கள், நம்ம நான் எல்லாம் பண்ணியாச்சு. இது பேர் நான். சூப்பராக எல்லாம் பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் வந்திருக்கா. எல்லாம் பண்ணி சூடு ஆறக்கூடாதுன்னு ஆடுதாண்டில் வச்சுருக்கேன். அந்த நானுக்கு வந்து கிரேவி பண்ண போகிறேன். கொஞ்சம் பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலா இது கொஞ்சம் சோயா வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், தயிர், உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சோயா அப்படியே போட்டால் அது வந்து டேஸ்ட் வர மாட்டேங்குது. எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி போட்டு டேஸ்ட் நல்லா வரணும் அப்படி செஞ்சேன். நான் இதில் கரம் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணேன். அந்த வீடியோ வந்து எந்த எப்படியோ டிலீட் ஆகிட்டு, அதனால் இதில் நான் கரம் மசாலா போடலை. மில்மே இருக்கிற டைரெக்டாக நம்ம வந்து இப்படி குழம்புல போடும் போது அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. லேசாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட் வருது. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு, உப்பு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஒரு கிளாஸ் தண்ணி இதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொதி வர வரைக்கும் 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நான் இந்த பன்னீரை வந்து பச்சையாக தான் போட போகிறேன். எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிட்டு போட்டால் ரப்பர் மாதிரி ஆயிடுது. இப்படி குழம்பு கொதிக்க வரும்போது போடும்போது தான் இன்னும் சாஃப்ட் ஆயிரும் பன்னீர். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் இது ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம். அந்த ரோஸ்ட் நம்ம பன்னீர் சப்ஜி ரெடி. அதில் வந்து கொஞ்சோண்டு நம்ம கஸ்தூரி மேத்தி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஃபைனலாக கஸ்தூரி மேத்தியும் போட்டாச்சு. கஸ்தூரி மேத்தினா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம வெந்தயக்கீரை தான் ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்து வச்சேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நம்ம இதை கொண்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கேட்கலாம். காக்கே கைசா காலி ஐசா இசாரா கரனா கைசா. பார்த்தீங்களா, அவரை எவ்வளோ கஷ்டப்பட்டு 2-2.5 மணி நேரம் டைம் எடுத்து செஞ்சு கொடுத்தும் நல்லா இருக்கான்னு கேட்டால் இப்படிங்காரு. அவ்வளோதான். இதே ஹோட்டல்காரன் மண்ணள்ளி தட்டில் வச்சு கொடுத்தாலும் பல்லை இழிச்சு இழிச்சு சாப்பிட்டு வருவார். சரி ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டு ஆம்பளை மட்டும்தான் இப்படியா, இல்லை உங்கள் வீட்டு ஆம்பளை இப்படி? உங்கள் வீட்டு ஆம்பளை இப்படி இருக்க மாட்டாங்க, சத்தியமாக இருக்க மாட்டாங்க. இந்த மனுஷன் தின்ற வரைக்கும் நல்லா திம்பார் வக்கனையா, அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டார். அதனால நானுமே இந்த மனுஷனுக்கு காஞ்சி போன சப்பாத்தியை சுட்டு சுட்டு கொடுப்பேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ அவர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. எந்த அளவு டேஸ்ட் வந்திருக்கு எனக்கு தெரியல. நானும் சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா நான் சாப்பிட்றதுக்கு எதுக்கு யோசனை பண்ணுறேன்னா, எந்த இப்போது முருகருக்காக 48 விரதம் இருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் சாப்பிட்லாமான்னு தெரியல. அதனால் இதை நான் சாப்பிட மாட்டேன், சரிங்களா? ஏன்னா இப்போ நான் ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் சாப்பிடுன்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி காலையிலேருந்து ஒன்றுமே நான் சாப்பிடல. இப்போ திடீர்னு இந்த மைதா மாவை சாப்பிட்டு உடம்புக்கு எதுவும் கெட்டு போய் எனக்கு 48 நாளில் எதுவும் பிரச்சனை வந்துடுமோ, அதுதான் ஒரு சின்ன பயம். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் டைம் எடுக்குது, 2.5-3 மணி நேரம் டைம் எடுக்கு. கண்டிப்பாக அந்த சப்ஜியில் கொஞ்சம் உண்டு கஸ்தூரி மேத்தி போடுங்க. மீண்டும் உங்களை பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், லவ் you.